நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
சமையல் கலைஞரான மாதம்பட்டி ரங்கராஜுக்கு ஏற்கனவே திருமணமாகி இரண்டு குழந்தைகள் இருக்கும் நிலையில் ஆடை வடிவமைப்பாளரான ஜாய் கிரிசில்டா மாதம்பட்டி ரங்கராஜுடன் திருமணம் நடைபெற்றது போல புகைப்படங்களை தனது இன்ஸ்டா பக்கத்தில் பகிர்ந்து தான் நிறைமாத கர்ப்பிணியாக இருப்பதாகவும் அறிவித்தார். இது பரபரப்பை கிளப்பியது. மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை திருமணம் செய்து கர்ப்பமாக்கிவிட்டு ஏமாற்றிவிட்டார் என பல்வேறு குற்றச்சாட்டுக்களை ஜாய் கிரிசில்டா முன்வைத்து அவருடன் நெருக்கமாக இருக்கும் புகைப்படங்கள் அடங்கிய வீடியோ போன்றவற்றை வெளியிட்டதால் நாளுக்கு நாள் சர்ச்சைகள் அதிகரித்துக் கொண்டே இருந்தன. இவர்களின் இந்த விவகாரம் நீதிமன்றத்தில் விசாரணையில் உள்ளது. ஆரம்பத்தில் இருந்தே நேரிலும் சமூக வலைதள பக்கத்திலும் இதுகுறித்து எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்காத மாதம்பட்டி ரங்கராஜ் தற்போது முதன்முறையாக மௌனம் கலைத்து தனது இன்ஸ்டா பக்கத்தில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில், நீதிமன்றத்திற்கு வெளியே ஜாய் கிரிசில்டா எழுப்பிய தற்போதைய சர்ச்சையை தீர்த்து வைக்குமாறு பல நபர்கள் என்னை அணுகி வருகிறார்கள். நீதித்துறை செயல்பாட்டில் எனக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது என்பதையும், சட்டத்தின்படி உண்மை நிலைநாட்டப்படும். இந்த சர்ச்சையை தீர்க்க நான் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகியுள்ளேன் என்பதையும் திட்டவட்டமாக கூற விரும்புகிறேன். இந்த பிரச்சனை தொடர்பான எந்த ஒரு ஊடக விசாரணையிலோ அல்லது பொது விவாதத்திலோ ஈடுபடவோ ஊக்குவிக்கவோ அல்லது பதிலளிக்கவோ நான் விரும்பவில்லை. நான் இந்த சர்ச்சையை சட்டத்தின்படி எதிர்கொள்வேன். ஜாய் கிரிசில்டா எதிர்பார்ப்பது போல நீதிமன்றத்திற்கு வெளியே தீர்வு காண ஒப்புக்கொள்ள மாட்டேன். எனது நலனில் அக்கறை காட்டி எனக்கு உறுதுணையாக இருந்து ஆதரவு மற்றும் பிரார்த்தனைகள் வழங்கிய அனைத்து நலன் விரும்பிகளுக்கும் எனது இதயபூர்வமான நன்றி என மாதம்பட்டி ரங்கராஜ் பதிவிட்டிருக்கிறார். இந்த பதிவு வெளியான சில மணி நேரங்களிலேயே ஜாய் கிரிசில்டா தனது எக்ஸ் தள பக்கத்தில், சட்டத்திற்கு முன் நீங்கள் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது ஹஸ்பண்ட் என இருவரும் திருமண கோலத்தில் இருக்கும் புகைப்படத்தை பதிவிட்டு மாதம்பட்டி ரங்கராஜை டேக் செய்துள்ளார். இப்படி மாதம்பட்டி ரங்கராஜும் ஜாய் கிரிசில்டாவும் இணையத்தில் சண்டை கட்டி வருவது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.